பல வகையான இனிப்புகளும் ஹோம் ப்ராடக்ட்ஸும் நமக்கு நிறைய கிடைக்கிது. ஆனால் எது நல்ல பிராண்டட் குவாலிட்டியோ அதை பார்த்து வாங்கணும். அப்போ தான் நம்ம வயிற்றுக்கு கெடுதலை செய்யாது. ஸ்வீட்ஸு பாருங்கள், இப்போ டூ மச் ஆஃப் இனிப்பு உள்ள சாக்லேட்டெல்லாம் மரணத்தை கூட கொண்டு வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஓரளவு இனிப்பான பலகாரங்களை சாப்பிடணும். பாருங்கள், சுவைமிக்க பலகாரங்க நம்ம கண்ணையும் கருத்தையும் கவருது. எது மீடியமான ஸ்வீட்டு இருக்கோ அதை வாங்கி சாப்பிடணும். ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்கு தக்கன நாம் எக்ஸசைஸ்களும் பண்ணணும். வாக்கிங் போன்ற விஷயங்களை நம்ம விடாமல் செய்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுடைய கொழுப்பை எரிக்கணும். அடிக்கடி நடக்கிறது, நிற்கிறது, நிறைய பேசுகிறது, இந்த மாதிரி எக்ஸ்கிரியேஷன் ஆகணும் நம்ம சக்தி. இல்லைன்னா நம்மளுக்கு சுகர் வந்து நம்ம பாடாப்படணும். மருந்தே உணவுங்கிறாரு வள்ளுவர். அதே மாதிரி டயட்டிஷியன்களும் ஒரு கல்யாண வீட்டில் விருந்து வைக்காங்கன்னா உங்களுக்கு எது தேவையானதோ, எது ரொம்ப பிடித்தமானதோ அந்த பொருள்களை மாத்திரம் வாங்குங்க. எல்லாவற்றையும் வாங்கி வீணாக்காதீங்க. ப இருக்குதுன்னு சொல்லி அத்தனையும் சாப்பிடாதீங்க. அதுதான் உங்களை வியாதியில் கொண்டு தள்ளும். அதனால் உடம்புக்கு தேவையானது, மனசுக்கு பிடித்தமானதுன்னு செலக்ட் பண்ணி சாப்பிடுங்க. அளவோடு சாப்பிட்டு வளமோடு இருங்கன்னு டயட்டிஷியனும் சொல்கிறாங்க. அதை மாதிரி வள்ளுவரும் உணவே மருந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குறித்த நேரத்தில் சாப்பிடணும், வயிற்றுக்கு தேவையானதை சாப்பிடணும். ருசியாக தான் இருக்கேன்னு வயிறு புடைக்க சாப்பிடக்கூடாது. இப்படி நாம் நம்மளை காத்துக்கிட்டால் எந்த வியாதியும் நம்ம பக்கத்தில் வராது. முறையான நடைப்பயிற்சி, அளவான உணவு, தியானம் ஆன்னு நம்ம உடம்பை ரெகுலரைஸ் பண்ணுனா எந்த நோயும் நம்ம பக்கத்தில் வராதுங்கிறது உறுதி. அதுபோல் கெட்ட பழக்கங்களுக்கும் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. சிகரெட்டு, பீடி, குடி போன்ற வேண்டாத பழக்கங்களை நம்ம திரும்பியும் கூட பார்க்காம நம்ம வாழ்க்கையை நடத்தினா நம்ம உடம்பு ஒரு சிறந்த கடம்பாக இருக்கும். Prevention is better than cure. அதனால் வியாதி வராமல் நம்மளை பார்த்துக்கிட்டா நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்னு வாழலாம். உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸுக்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.